உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் குரோதி வருடத்தில் வரக்கூடிய ஆடி மாதத்தில் கிடைக்கக்கூடிய அற்புத மேன்மைகள் என்னன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தனது ராசியினுடைய அதிபதியாகப்பட்ட செவ்வாய் பகவான், அந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய ஏழாம் வீட்டில் நின்று குருவோட இணைஞ்சி தனஸ்தானாதிபதியோடையும் பஞ்சமாதிபதியோடையும் இணைஞ்சி ஏழாம் வீட்டில் நின்று நூற்றி எண்பது டிகிரியில் உங்கள் சுய வீட்டை பார்க்குறார். இந்த மாதம் முழுவதும் இந்த நிலை அப்படியே தான் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் உங்களுக்கு பத்தாம் வீட்டிற்கு அதிபதி, அவரும் பார்த்தீங்கன்னா பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்தில் இந்த மாதம் முழுவதும் நிற்கக்கூடிய ஒரு அருமையான தருணம். இதில் குறிப்பாக சொல்லணும்னா சனி பகவான் தான் கடந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு நான்காம் வீட்டில் அர்த்தாஷ்டம சனியாக நின்று உங்களுடைய ராசியை பார்த்து உங்களுடைய முயற்சிகளை தடை பண்ணி உங்களுடைய வேகத்தை குறைச்சி உங்களுடைய நல்ல விஷயங்களை மற்றவங்களுக்கு பார்த்து பார்த்து எல்லாம் செஞ்சு யாரையும் திருப்திப்படுத்த முடியாதுன்ற நிலைமைக்கு மனநிலைக்கு வரக்கூடிய அளவுக்கு மன அழுத்தத்தை உண்டாக்கி உங்களுக்கு வேண்டியவங்க, உங்களை சார்ந்தவங்க உங்களை புரிஞ்சிக்காம உங்களுடைய நல்ல மனசை அறியாமல் மொத்தத்தில் நல்லது செய்தும் பாவின்ற பட்டத்தை கட்டி நிற்கக்கூடிய நிலைக்கு ஆளாகக்கூடிய சூழல். அப்போது இந்த நிலை எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சனி பார்வை எங்கெங்கே விழுந்ததோ அந்த இடமெல்லாம் உங்களுக்கு பாதிக்கப்பட்டது. முதல்ல அவர் பார்வை விழுந்ததே உங்களுடைய ஆறாம் வீடு. ஆறாம் வீட்டில் விழுந்தால் உகந்தது தான். எப்பவுமே பாவகிரக பார்வை ஆறாம் வீட்டில் விழுவது நல்லது தான். ஆனால் அவரது பார்வை அதோட இல்லாமல் உங்களுடைய தொழில் வேலை சார்ந்த இடத்துல விழுந்தது. அப்போ வேலை செய்த இடத்துல தேவையில்லாத பிரச்சனைகள், அங்கே செய்யாத சில தவறுகளுக்குண்டான பாதிப்புகள் அடையக்கூடிய நிலை, இதனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன் நல்ல விஷயங்கள் எல்லாமே டிராப் ஆகி உங்களுடைய அடுத்த கட்ட முயற்சிக்குண்டான எஸ்டிமேட்டுகள் எல்லாமே ஃப்ளாப் ஆகி போனதுனால உங்களுடைய தன்னம்பிக்கை டோட்டலாக இழக்கக்கூடிய நிலைமைக்கு நீங்கள் ஆளாகிட்டீங்க. எவ்வளோ எஃபர்ட் போட்டாலும் அதற்குண்டான ரிசல்ட் இல்லை. ஆனால் இது சக்ஸஸ் ஆக வேண்டியது, ஆனால் ஆகலை, ஏனே தெரியலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரணமே இல்லாத ஒரு சில விஷயங்களால் அது எல்லாமே ட்ராப் ஆகி நின்றுடுச்சு. இதனுடைய விளைவுகள் உங்களுடைய ஒட்டுமொத்த தன்னம்பிக்கையும் உடைக்கக்கூடிய அளவுக்கு இந்த சனி பார்வை பத்தில் விழுந்தது. அவ்வளோ உங்களுக்கு நெகட்டிவான ஒரு சூழல். இவர் பார்வை அத்தோட நின்று இருந்தால் பரவாயில்ல, டைரக்டாக உங்கள் ராசியவே பார்த்தது. அப்போது விருச்சிக ராசியை சனி பார்த்தா என்ன செய்யும்? சாதாரணம் செய்ய வேண்டிய ஒரு வேலையை கூட தள்ளி தள்ளி போடுற மாதிரி, சம்மந்தமே இல்லாமல் தள்ளி போடுவீங்க. செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தை ஏன் இதை நம்ம இவ்வளோ தூரம் தள்ளி போடுறோம்னு நினைச்சு வருத்தப்படக்கூடிய அளவுக்கு எல்லாமே சில பாதிப்புகள் அடைஞ்சிருப்பீங்க. அப்போ இதனுடைய அமைப்புகள் என்னன்னா, சில நல்ல விஷயங்களை அந்த நேரத்தில் மிஸ் பண்றது, ஜஸ்ட் மிஸ் மிஸ் பண்ணிட்டு ரொம்ப வேதனைப்பட்டிருப்பீங்க. ஐயோ இதை பண்ணியிருந்தா இன்னைக்கு லைஃப்ல எவ்வளோ பெரிய நமக்கு ஒரு டேர்னிங் கிடைச்சிருக்குன்ற அளவுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணீங்க. அது வேலை சார்ந்த ரீதியில் இருந்தவங்க வேலை சார்ந்த ரீதியில் மிஸ் பண்ணீங்க. தொழில் ரீதியில் நல்ல ப்ராஜெக்ட் கிடைச்ச நேரத்தில் அதை கரெக்டாக சரியா தப்பான்னு யோசிச்சு யோசிச்சே அந்த நேரத்தை வீணாக்கி அது மிஸ் ஆயிடுச்சு. திருமண வாய்ப்புகள் அதே போல தான், அதற்குரிய இடம் நல்ல இடமா இருந்தும் கூட நமக்கு வந்து கூடி வருமான்ற அந்த பதில் ஏதோ ஒரு விதத்தில் மிஸ்ஸிங் ஆகி தனக்கு கிடைக்க வேண்டிய அந்த வாய்ப்பு பறிபோகக்கூடிய நிலைமைகள் ஆயிடுச்சு. ஒரு பூமி, ஒரு வீடு, பார்த்த இடம், பார்த்த பூமி, அந்த இடம் அருமையான இடம், அருமையான பூமி, ஆனால் பார்த்துருப்பீங்க, எல்லாம் ஓகே பண்ணுற மாதிரி இருந்திருப்பீங்க. சரி ஓகே நாளைக்கு பார்த்துடலான்ட்டு அப்படியே ஏதோ ஒரு சில விஷயத்தினால அதை இந்த இழுவையாலேயோ இல்லை உங்களுக்கு வேண்டியவங்க கொடுத்த ஐடியாவாலேயோ அப்படியே அதை ட்ராப் ஆகி அந்த வாய்ப்பை இழந்து இன்னைக்கு ரொம்ப மன வலிக்கு வேதனையாகக்கூடிய சூழல். சம்மந்தமே இல்லாத எந்த வேலையில இறங்கக்கூடாதோ அதை நம்பி மற்றவங்க சொன்னாட்டு இறங்கி நிறைய லாஸ் ஆனவங்க அதிகம். குறிப்பாக ஆன்லைன் ரம்மி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பாதிக்கப்பட்டவங்க பல பேர். எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாதோ அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பாதிக்கப்பட்டவங்க பலர். இந்த நிலையெல்லாம் கடந்து வந்த உங்களுக்கு இந்த சனியினுடைய தாக்கம் இவ்வளோ பிரச்சனை. ஏன் குடும்ப ரீதியில் உங்களை மாதிரியாக தெளிவாக அன்பாக பாசமாக இருந்தவங்களும் இல்லை, கடந்த ஒரு வருட காலமாகவே உங்கள் யோசனைகள் உங்ககிட்ட இல்லை. எது பேசினாலும் தப்பாக போகுது. சில நேரங்களில் இனம் புரியாத கோபம் உங்களையும் தாண்டி வருது. உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களை ஓ கோபப்படுத்தக்கூடிய நிலைகளை உண்டாக்குறாங்க. இது எல்லாமே உங்களை சுழட்டி சுழட்டி அடிக்குது. அதனுடைய விளைவுகள் குடும்ப ரீதியில் இருந்த அண்டர்ஸ்டாண்டிங்கை உடஞ்சி போச்சு. பல பேர் உண்மையை சொல்லணும்னா டைவர்ஸ் வரைக்கும் போயிருப்பீங்க. மீண்டும் ஒன்றிணைந்து வாழ முடியவே முடியாது போல் இருக்கேன்ற அளவுக்கு நம்பிக்கை இழக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. மீண்டும் நமக்கு ஒரு வழி ஒரு வழி பிறக்குமா அப்படின்னு நினைச்ச உங்களுக்கு கண்டிப்பாக பிறக்கும். ஏன்னா இந்த சனி பார்வை அப்படியே வக்கர நிலைக்கு ஆளாகி அவர் பார்க்கக்கூடிய அந்த ஏழாம் பார்வையில் அருமையான அமைப்புகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த மூன்றாம் பார்வை உங்களுக்கு ஆறாம் வீட்டில் விழுது. திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் மாற்றங்கள், உங்களுக்கு கடன் சுமைகள் அடைக்கக்கூடிய அளவுக்கு திடீர் சேஞ்சஸ் கிடைக்கும். வரவு செலவுகள் எல்லாம் எங்கெங்கே பிளாக் ஆனதோ அது எல்லாமே ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பார்வை உங்கள் ராசியில் விழுது. அந்த செவ்வாய் பார்வை உங்கள் ராசியவே பார்க்குது. இந்த செவ்வாய் வக்ரம் நினைஞ்சு உங்கள் ராசியை பார்க்குறார். அப்போ ஏழாம் வீடுன்றது உங்களுடைய நட்பு, பழக்க வழக்கம், கூட்டாளிகள் சம்மந்தப்பட்ட பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே, ஏன் உங்களுடைய வாடிக்கையாளர்கள், கிளைண்ட், இதை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இப்போ கடந்த மா கடந்த காலகட்டங்களில் வாடிக்கையாளர்கிட்ட கூட தேவையில்லாத சலிப்பு சங்கடங்கள் உண்டாயிருக்கும், வாக்குவாதங்கள் உண்டாயிருக்கும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உண்டாயிருக்கும். இதனால் நிறைய பேர் இழக்கக்கூடிய நிலை. உங்களுக்கு ரொம்ப ரெகுலர் கஸ்டமராக இருந்திருப்பாங்க, அவங்களாம் பெரிய பெரிய ஆளுங்களாக இருந்திருப்பாங்க, அவங்கெல்லாம் கூட கட்டாய் போகக்கூடிய நிலைமைகள்லாம் உண்டாயிருந்திருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு மீண்டும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அப்போ வரவு செலவு விஷயங்கள் ஏதோ ஒரு விதத்தில் டேர்னிங்கை உங்களுடைய கடன் சுமைகள் நீங்கக்கூடிய காலமாக இருக்கும். ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். ரொம்ப நாளாகவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கும். குறிப்பாக ஒரு சிலருக்கு முதுகிலிருந்து இந்த இடுப்பு இடுப்பில் ஆரம்பித்த பிரச்சனை குதிகால் வரைக்குமே போயிருக்கும். இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே ஒரு நிரந்தர தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். குறிப்பாக உங்களது வாழ்க்கையில் எதிர்ப்பு, போட்டி, பொறாமைகள், வழக்கு சம்மந்தப்பட்ட ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ஆக மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பொற்காலம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த சனி பார்வை வக்கர நிலையோடு விழக்கூடிய இடம் உங்களுடைய பத்தாம் வீட்டில் விழுது. அப்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீக்கி ப்ரமோஷன் கிடைக்க போகுது. அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அருமையான பதவி உயர்வு உண்டாக போகுது. நிறைய ஒரு பேர் புகழ், ஒரு ரெக்கார்டாக இந்த காலகட்டங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அவார்டு வாங்கக்கூடிய அளவுக்கெல்லாமே சில வாய்ப்புகள், விருது வாங்கக்கூடிய அளவுக்கெல்லாமே அரசு துறையில், அதுவும் அதிகாரப்பூர்வமான போலீஸ் சம்மந்தப்பட்ட காக்கி சட்டை ரீதியில் இருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் ரீதி வரைக்குமே, மிலிட்ரி வரைக்குமே இருக்கிறவங்களுக்கு ஒரு மாபெரும் வாய்ப்புகள் உண்டாகும். அதுலேயும் மருத்துவத்துறை சார்ந்து இருக்கிறவங்க நிறைய ஒரு நல்ல ஒரு அங்கீகாரத்தை உண்டாக்கிடுவீங்க. வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கிறவங்க, அதாவது வக்கீல் சார்ந்த ரீதியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள், மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய காலமாக இது இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா இந்த குரு பார்வை விழக்கூடிய இடம் உங்களுடைய லாபஸ்தானத்தில் விழுது. தனகாரகன் குரு பஞ்சமாதிபதியாகவும் தனஸ்தானாதிபதியாகவும் நின்று தனகாரகனே உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கும் பொழுது திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. தொழில் ரீதியில மாபெரும் உங்களுக்கு ஒரு வருவாய் வரப்போகுது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு சக்சஸ் அடைய போகுது. வெளிநாடு வாய்ப்புகள் சிலருக்கு கிடைக்க போகுது. இத்தனை நாளாக போக முடியலையேன்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இதில் இருக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா வெளிநாட்டில் இருந்து பல்வேறு விதமான ஒரு முயற்சிகளால் வெற்றி அடைய வேண்டிய நேரத்தில் தோல்விகள் அடைஞ்சு இன்னைக்கு பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு மாற்றங்கள் பிறக்கும். வேலை இத்தனை நாளாக இருந்த வேலை இப்போ கிடைக்கல, அந்த வேலை விட்டு வெளியில் போகணும், வேற ஒரு இடத்துல வேலை கிடைச்சே தீரணுன்ற ஒரு நிர்பந்தத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்தில் அந்த அதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு இருக்கும். இதில் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு வந்து லாபஸ்தானம்ன்றது முற் கல்யாணம் மட்டுமல்ல, அடுத்த திருமணம், மறு திருமணம். அந்த மறு திருமணம்ன்றது இரு ரெண்டாவது திருமண வாய்ப்புகள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு, ஏற்கனவே முதல் திருமணம் வந்து டைவர்ஸ் ஆயிடுச்சு, மறு திருமணத்திற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அருமையான ஒரு வாய்ப்பு. வாழ்க்கையில் வந்து பல விஷயங்களை நம்பி நம்பி தோல்விகள் அடைஞ்சது மட்டும் இல்லாமல் நம்பிக்கை துரோகங்களை அடைஞ்சிட்டேன், அது மட்டும் இல்லாமல் சில ஏமாற்றங்களை சந்திச்சிட்டேன், வாழ்க்கையில் இவ்வளோ திறமையும் ஆற்றல் என்கிட்ட இருந்து என்னால் அடுத்தடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ண முடியலையேன்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் இது எல்லாத்துக்கும் உண்டான மேன்மைகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலமாக இருக்கும் இது. அதனால் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு குறிப்பாக அதுவும் இருபதாம் தேதிக்கு மேலே உங்களுடைய லைஃப்பில் நல்ல நல்ல விஷயங்கள் சடனாக ஒர்க் அவுட் ஆகும். அது அடுத்தடுத்த காலகட்டங்களில் இந்த சனி பகவானது வக்ர நிலை இன்னுமே கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது நாட்கள் இருக்குது. அதை மனசில் வச்சு மூவ் பண்ணுங்க. நூறு சதவீதம் வெற்றிகள் அடைய போகிறீங்க. இதில் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய அந்த குடும்பஸ்தானத்தில் விழுறதுனால குடும்பத்தில் சில சுபகாரியங்கள் நடக்கும். பிள்ளைகள் உங்களுடைய பேச்சு கேட்காம சில முடிவுகள் எடுத்திருந்தா அவங்க மீண்டும் உங்களுடைய பேச்சு கேட்கக்கூடிய அளவுக்கு அவங்களை கண்ட்ரோல் கொண்டு வந்து உங்களுடைய பேச்சால் எப்பேற்பட்ட மேன்மைகள் உண்டாக்கிறதுக்கு உங்கள் பேச்சுக்கு ஒரு பலன் கிடைக்கும். உங்களுடைய பேச்சால் எந்த இடத்துல போய் எது பேசினாலும் சக்ஸஸ் கிடைக்கும். பேச்சு திறன் கொண்டு தொழில் செய்கிறவங்க எல்லாருக்குமே டாப் பொசிஷனில் ஒரு மாற்றங்களும் மாறுதலும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். பூமி, ரியல் எஸ்டேட், விவசாயத்துறை சார்ந்தவங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலம். அதுலேயும் அந்த காலகட்டங்களில் ஒரு நல்ல ஒரு மாறுதல்கள் மட்டும் அல்லாமல் ரொம்ப நாளாக செய்ய முடியாத சில வேலைகள் கூட இந்த காலகட்டங்களில் செய்யக்கூடிய காலமாக கோயில் குளங்களுக்கு போகக்கூடிய அமைப்புகள், குடும்பத்தோட தெய்வ கோயிலுக்கும் வழிபாடுகளும் ஸ்தலங்களுக்கும் போயிட்டு வருவீங்க. அந்த அமைப்புகள் எல்லாம் கைக்கூடி வரும். பிரிஞ்ச குடும்பம் ஒன்றிணையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பொற்காலம். அதனால் அதற்குரிய முயற்சிகளை பலப்படுத்தினால் நூறு சதவீதம் மேன்மைகள் அடைவீங்க. உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளை பாருங்கள். சர்வாஷ்ட வர்க்கத்தில் இந்த கிரகங்களுடைய பரல்கள் ஒரு ஏழு எட்டு இல்லை ஏழு சாரி ஆறு ஏழு வரைக்கும் இருந்துட்டா டாப் பொசிஷனில் வேலை செய்யும். அது வந்து உங்களுக்கு கிடைச்ச ஒரு அதிர்ஷ்டமான ஒரு காலமாக இருக்கும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு எந்த ஒரு முடிவு எடுங்க. அது நூறு சதவீதம் வெற்றிகள் அளிக்கும். ஆக இந்த காலகட்டங்கள் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு பொற்காலமாக இருக்கட்டும். எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.